எனதருமை பிரபஞ்சத்தின் தோழமைகளே, இனிய வணக்கம். முக்கியமான இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த அட்ராக்ஷனை பற்றி நான் பேச ஆரம்பிக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம பயிற்சிகளை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் பயிற்சிகள் இருக்குது, இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கேப் கொடுத்து அதை பார்க்கலாம். நான் போன பதிவில் நம்ம வந்து பிரபஞ்ச மனம் அதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன அலைகள், அதாவது அட்ராக்ஷன், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, பல பேர் பேசியிருப்பீங்க. இப்போ நான் பேச போகிறது உங்களுக்குள்ளேயே ஒருத்தன் நான் நின்று அனுபவிச்ச ஒரு மிகப்பெரிய சுகத்தை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அப்போது என்ன அதிர்வுகள்னா என்ன, எப்படி என்ன அதிர்வுகளை பிரபஞ்சத்தில் ஸ்ப்ரெட் பண்ணுறது, ஸ்ப்ரெட் பண்ண என்ன அதிர்வுகளை எப்படி ரிசீவ் பண்ணுறது, அதுக்கு என்ன வழிமுறைகள், எப்படி நம்ம கனவு காணணும், கனவு காணா பலிக்குமா, என்னென்ன செய்ய வேண்டியிருக்கு, வழிமுறைகள் என்ன, இதை பற்றிலாம் தெளிவாக பேச போகிறோம். இந்த சேனலை Subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, Share பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் பாருங்க. மிக அற்புதமான உங்க கூடயே சேர்ந்து நானும் டிராவல் பண்ண போகிறேன். இந்த யூனிவர்ஸில் அழகான ஒரு ரதம் வந்திருக்கு, சேரியட் வந்திருக்கு, ஏறிக்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம பயிற்சிகளை பண்ணிட்டு இந்த பூமியில தான் இருந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ வாங்க பிரபஞ்சத்துக்கு பறக்கலாம். தேரில் ஏறி, சேரியட்டில் ஏறி நம்ம பறக்கலாம். நம்முடைய எண்ண அலைகளை நம்ம பிரபஞ்சத்தில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நான் எப்படி ரிசீவ் பண்ணுறது மட்டும் பாருங்க. இது எல்லாமே நடக்க முடியுமானா கண்டிப்பாக நடக்க முடியும். பல பேர் பல காணொலிகளை பார்த்துருப்பீங்க, பல விஷயங்களை கேட்டிருப்பீங்க, பல புத்தகங்களை படிச்சிருப்பீங்க. மிகப்பெரிய புத்தகங்கள்லாம் இதை பற்றி நிறைய எழுதி எழுதி தள்ளியிருக்காங்க. ஆனால் நம்முடைய நோக்கம் என்னன்னா, அனுபவபூர்வமாக நீங்கள் உணரணும். என்ன ஏட்டு சொற்காய் கறிக்கு உதவாது, ஆனால் கறிக்கு உதவும் நீங்கள் அதை விளைவித்தால், இல்லைங்களா? அப்போ நீங்கள் விளைவிச்சிங்கன்னா அது எல்லாமே நடக்கும். அப்போ உங்கள் மனதுக்குள்ள இந்த எண்ணங்களை நீங்கள் விளைவிச்சிங்கன்னா எல்லாமே சாத்தியம்தான். ஏன்னா பிரபஞ்ச மனத்தை பற்றி பார்த்துட்டோம் போன பதிவில். போய் பாருங்கள், முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை போட்டு வர்றேன். அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் பன்னெண்டாவது பகுதியில் பிரபஞ்ச மனத்தை பற்றி பேசியிருக்கோம். அதை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. எல்லாமே மிக சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவுலாம் பேசியிருக்க மாட்டோம். ஆனால் உண்மையை தான் பேசியிருப்போம், நடக்க வேண்டியதை தான் பேசியிருப்போம், நடந்து கொண்டிருப்பது தான் பேசியிருப்போம், இல்லைங்களா? அப்போது இந்த பிரபஞ்சம் மனம்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அடுத்தது எண்ணத்துக்கு வந்துடலாம். அப்புறம் அடுத்தது அடுத்ததுல செயல்பாடு. இந்த செயல்பாடுல தான் நம்ம பணத்தை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி பணத்தை இழுக்கிறது, எப்படி செல்வத்தை இழுக்கிறது, நீங்கள் விரும்பிய வேலையை எப்படி இழுக்கிறது, நீங்கள் விரும்பிய சுகத்தை எப்படி இழுக்கிறது, நீங்கள் இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். எப்படி எதை இழுத்தால் எது வரும் என்பதை வரப்போகிற பகுதிகளில் நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மனம் பார்த்த பிறகு எண்ணங்கள், எண்ணம் பார்த்த பிறகு தான் செயல்பாடு, செயல்பாடு தான் அத்துணையும் வரும் இல்லைங்களா? இப்போ அந்த எண்ணங்களை எப்படி நம்ம வந்து செயல்பாடுங்கிற கட்டத்துக்குள்ளே கொண்டு போகிறது, அல்லது இந்த எண்ணங்களை எப்படி அழகா தூவுறது. இப்போ விதை தூவுறோம் அப்படின்னு சொன்னா நம்ம நிலத்துல வந்து நல்லா உழுது, ஆழ உழுது, களையெல்லாம் பிடுங்கிட்டு நல்ல நீர் பாய்ச்சி அதை க சரியான நேரத்தில் விதையை தூணாதான் இந்த விதை வந்து பீரிட்டு வளரும். இப்போ அதே போல தான் கிட்டத்தட்ட பன்னெண்டு எபிசோட், பன்னெண்டு பகுதிகள்கிட்ட உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். முடிஞ்ச அத்தனை பகுதிகளையும் போய் பாருங்க. அப்படி பேசின பிறகுதான் இன்னும் பேச வேண்டியிருக்கு, இன்னும் களை பிடுங்க வேண்டியதுலாம் இருக்கு. இப்போதான் நிலத்தை பண்படுத்தி இப்போதான் எண்ணம்ங்கிற விதையை இப்போ தூவ போகிறோம். அப்போ எண்ணங்கிற விதையை தூவிட்டோன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அது செயல்பாடுங்கிற மிகப்பெரிய பயிராக வளர ஆரம்பிச்சிடும். இந்த செயல்பாடுங்கிற பயிராக வளரும் போது நம்ம களையெல்லாம் எடுக்க போகிறோம் பாருங்களேன். என்னென்னலாம் பிடுங்கணும், உங்கள் மனசில் என்னென்ன என்ன இருக்குது, எந்த எண்ணத்தை எப்படி பிடுங்கணும், எப்படி தூக்கி போட்டால் என்ன வளரும், இதெல்லாம் வந்து வரப்போகிற பகுதிகளில் பேச போகிறோம். அதனால் Subscribe பண்ணிங்க, காத்துருங்க, ஏதோ பேசுகிறாருலாம் போயிடாதீங்க. அனுபவத்தில் உள்ளதை அனுபவிச்சதை நான் பேசுகிறேன், அனுபவிச்சு உயர்ந்ததை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு நான் இன்னும் பெருமையாக சொல்லுவேன், அடிக்கிற ஒரு சுச்சுவேட் சொல்லுவேன், அந்த ஹாப்பியஸ்ட் மேன் இந்த வேர்ல்டு அப்படிம்பேன். உண்மையில சொல்கிறேன், அந்த வெல்த்தியஸ்ட் மேன் இந்த வேர்ல்டும்பேன். இன்னும் அப்படிதான். அதுதான் எண்ணங்கள். அந்த எண்ணங்களை வந்து தூவுறது தான் இந்த பதிவு நோக்கம். தொடர்ந்து வாங்க. இது நான் பயன்படுத்திட்டு இருக்க சுவிட்ச் வேர்டு. இதே மாதிரி தமிழ்லையும் அழகான ஒரு சுவிட்ச் வேர்டுலாம் இருக்கு. ஆங்கிலத்தில் நிறைய இருந்தா விட தமிழ்ல நீங்க சொல்ல சொல்ல திகட்டாத சுவிட்ச் வேர்டுலாம் இருக்கு. இது வரப்போகிற பதிவுகளில் ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டையும் நான் கொடுத்துட்டு இருக்க போறேன். I am the wealthiest man in the world. அந்த சொல்ற வழிமுறைகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் வரும். அந்த வழிமுறைகள் தான் உங்களை வந்து மேலே மேலே கொண்டு போயிட்டு இருக்கோம். என்னதான் உங்களுக்கு கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரிதான், நீங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்தாலும் சரிதான், மேலவே எழும்ப முடியாத சூழ்நிலை வந்தாலும் சரிதான், நீங்க உங்களுக்குள்ளேயே உங்களுடைய மனத்தை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்தி நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது மிகவும் அற்புதமான விஷயங்கள் இருக்கும். அப்போ உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்ல இன்னொன்று சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும் சொல்லுவாங்க இல்லையா? இது எல்லாருமே எல்லா எப்போதும் சொல்றது தான், நான் கடந்து போகும், வாழ்க வளர்கன்னு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருப்பேன். இந்த வாழ்க வளர்க எனக்குள்ளேயே சொல்லித்தான் இருப்பேன். அது பல பேருக்கும் சொல்றதுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நம்ம கண்டிப்பா செய்யலாம். வாசல்லையும் எழுதி ஓட்டலாம், அடிக்கடி வாழ்க வளர்க உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கலாம். அப்ப வாழ்க வளர்க வாழ்க வளர்க வாழ்க வளர்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ளேயே வளர்ச்சியை பார்ப்பீங்க. அப்போ எண்ணங்கள் கிளியர் ஆயிட்டு இருக்கும். அப்போ உங்க எண்ணங்கள் கிளியர் ஆகிறதுக்கு இது ஒரு மருந்து, இது ஒரு உரம் இல்லைங்களா? இப்படி உங்க உரத்தை நீங்க தான் உங்களுக்குள்ள போட்டுக்கணும். மனம் சரியாயிடுச்ச பிறகு உரம் போடுறது நல்லதுதானே. விதை போட்டீங்க, விதை போட பிறகு தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்ச வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா உங்களுக்கு தான் இருக்கு. அதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பயிர் அற்புதமா வளர ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? ஆகவே நண்பர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, வார்த்தைகளை கொட்டாதீங்க. கொட்டுனா பிரபஞ்சம் என்ன செய்யும்? அவ வந்து நம்ம நாலு பேர் மத்தியில் நின்றுட்டு இருக்கோம், யாராச்சும் நம்மளை வந்து டீஸ் பண்ணிட்டா முகம் சுளிச்சுட்டு போயிடுறோம் இல்லையா? அது மாதிரி பிரபஞ்ச தேவதை எப்போதும் உங்க கூட நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க கெட்ட வார்த்தைகளும் அமிலம் மாதிரி வார்த்தைகளையும் கொட்டிங்க வச்சுங்களேன், இந்த பிரபஞ்ச தேவதை என்ன பண்ணும், மறுபடியும் மேலெழும்பி பிரபஞ்சத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கெட்ட வார்த்தைகளை கொட்டாதீர்கள். அப்படி கொட்டினால் அது உங்களுக்குத்தான் பிரதிபலனாக தவறாக வந்து முடியும். அதனால் எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை செய்து கொண்டே இருங்கள், சொல்லிக் கொண்டே இருங்கள், சிரித்து கொண்டே இருங்கள். இது எல்லாரும் சொன்னாலும் நான் வலியுறுத்தி சொல்றேன். நல்ல வார்த்தைகளை சொல்லும் போது அது உங்களுக்கு வரும். எதை நீ போட்டாயோ அதுதான் திரும்பி வரும். எந்த விதையை நீ போடுகிறாயோ அந்த விதைதான் முளைத்து செடியாக வரும். அந்த செடியிலிருந்து வரக்கூடிய விதை அந்த விதையாகத்தான் இருக்கும். அப்போ விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்குன்னு கேட்பாங்க இல்லையா? அதே தான் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன போடுறோமோ அதுதான் திரும்பி வரும். நம்முடைய தாய் தந்தையர் குணாதிசயங்கள் தான் நமக்கு வரும், நம் முன்னோர்கள் குணாதிசயங்கள் தான் நமக்கு வரும். அதனால நம்ம என்ன செய்யறோமோ அதை தான் பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் மாற வேண்டும். உங்கள் மனம் மாறியாகிவிட்டது, உங்கள் எண்ணங்கள் மாற வேண்டும். உங்கள் எண்ணங்கள் சரியாக மாறினால் மட்டுமே தான் நீங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஈர்ப்பு விதியில முக்கியமான மிக மிக முக்கியமான விதி, யாரும் சொல்ல தவறிய விதியா இல்ல சொல்லி இருந்து கேட்காம போன விதியா நமக்கு தெரியாது. நீங்க சரியா இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதுதான் ஈர்ப்பு விதி. அப்போ ஏதோ பண்ணிட்டு நாலு வார்த்தையை சொல்றேன், நாலு விஷயங்களை பேசுறேன், அப்படி பேசுறேன், இப்படி பேசுறேன், அது நடந்துரும் அப்படிலாம் இல்லை. நான் வரப்போற பதிவுகளில் நிறைய ஈர்ப்பு விதிக்கான புகைப்படங்கள் கொடுக்க போறேன். எதை பார்த்தா எது வரும்னு கொடுக்க போறேன். இப்ப கூட அந்த மேலேருந்து டைமண்ட்ஸ் கொட்டுறது, அந்த ஒரு ஃப்ளவர் இருக்க போட்டோவை நான் வந்து முதல்ல வச்சிருந்தேன். இதுவே ஒரு ஈர்ப்பு விதிக்கான ஒரு போட்டோ தான். நம்முடைய தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ இருக்கும், அதுவே ஈர்ப்பு விதிக்கான போட்டோ தான். இதெல்லாம் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க ஒன்று ஒன்றா நீங்க பார்த்துட்டு வாங்க. அப்போ அதுக்கு முதல்ல உங்க எண்ணங்கள் எண்ணங்களை சுத்தப்படுத்துங்க. ஏன்னா ஐயா அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க எண்ணங்களை சுத்தப்படுத்துறது சுத்தப்படுத்துறது ரொம்ப போர் அடிக்கிறீங்க அப்படிலாம் கேட்காதீங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கிறதுனால தான் நான் இது இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு நூறு முறை சொல்லிட்டு இருக்கேன். அப்போ எண்ணங்களை அழகுபடுத்தினீர்கள் என்றால் நீங்கள் அற்புதமான விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வந்துவிடும். எப்படி செய்ய வேண்டும் ஐயா?
நல்ல இடத்துக்கு போங்க, நான் சொல்லியிருக்கேன், நல்ல இடத்துக்கு போங்க, நாலு நல்ல மனிதர்களோட பழகுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, பிடிச்ச விஷயங்களை பாருங்க. நான் அதாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பணம் தேவைன்னா பணம் எங்கேயாச்சும் பேங்க்கு போங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போங்க, அப்பா அம்மாட்ட போங்க, கட்டுக்கிட்டா பணம் இருந்துச்சுன்னா வாங்குங்க. இல்லை ஒரு நாலஞ்சு நாள் புது ரூபாய் நோட்டை வாங்கிங்க, கையில் வச்சு பாருங்க. வெள்ளி காசுகளை எடுங்க, கையில் வச்சு பாருங்க. தங்க நகைகளை எடுங்க, கையில் வச்சு பாருங்க. எது உங்களுக்கு தேவையோ அந்த பொருள் கற்பனை செஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க எண்ண ஓட்டத்தை போங்க. ஆனா கெட்ட சக்திக்குள்ள போயிடாதீங்க. அது பிரபஞ்சம் சக்தி கொடுக்கறதுக்குள்ள அதை ஈர்த்துக்கிட்டு வரும். இதை விட பிரபஞ்சம் நல்ல விஷயங்களை கொடுப்பது நீங்கள் அதற்கு வந்து பத்து நிமிடங்கள் ஆய் ஆகுது என்றால் கெட்ட சக்திகள் உங்களுக்கு வர்றது பத்து நொடிகள் போதும். அதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சுன்னா இது பத்து நொடிகள் வந்துடும். அப்போ கெட்ட சக்தியை திங்க் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் உங்கள்கிட்ட வரும். இது நீங்க திங்க் பண்ணா தெரியும் இது ஏன் வருது, எதுக்கு வருதுங்கிறத நான் வந்து வரப்போற பகுதிகள் நான் சொல்றேன். ஐயா எப்படியா வருதுன்னு வரும். அதனால இந்த பிரபஞ்சம் நல்ல விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்றால் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நீங்க எப்படி பண்ணணும், பயங்கர பிரயத்தனம் பண்ணணும், ஆனா கிடைச்சிரும். கெட்ட விஷயங்கள் நீங்க நினைச்சாலே போதும், உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அதுதான் இந்த இயற்கையின் விதி. அதனால அது புரிஞ்சுங்க. புரிஞ்சுக்கிட்டு இந்த எண்ண ஓட்டத்தை சரி பண்ணுங்க. இன்னும் பல விஷயங்கள் நம்ம பேச போறேன், பேசிக்கிட்டே தான் இருப்போம் நம்ம. அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் நான் போட்டிருந்தேன். நான் டூ what you chase அப்படின்னு போட்டிருந்தேன். அது என்னய்யா தமிழ்ல போட்டுறீங்க, இது வரைக்கும் சொல்லாம இருக்கீங்கன்னு கேட்பீங்க. இது பெரிய பதிவாயிடுன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பதிவிலே நான் சொல்றேன். டூ what யூங்கிறது யூனிவர்ஸ்ன்னு வச்சுக்கலாம், பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம். பிரபஞ்சம் சொல்லுமாயா? கண்டிப்பா சொல்லும். அந்த யூங்கிறது நீங்க உங்க மைண்ட்ல இன்ட்யூஷன் வரும். நீங்க டீப்பா பிரபஞ்சத்திட்ட பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க மனசுல தோணும், இதுதான் சரின்னு தோணும். ஆயிரம் பேர் இருந்தாலும் சரிதான், இது சரின்னு உங்களுக்கு தோணும். அப்போ உங்களுக்கு சரி என்று படுவதை நீங்கள் தைரியமாக செய்யுங்கள். இப்போ நிறைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய சினிமா ஆக்ட்ரஸ் கூட, மிகப்பெரிய சாதிச்சவங்க, பெரிய பெரிய முதலாளிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு தோணும், ஒரு செகண்ட்ல தோணும். அந்த தோன்ற விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். அப்படி நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு அதை தவிர வேற சொர்க்கமே கிடையாது இல்லைங்களா? இதுக்கு நான் வந்து ஒரே ஒரு உதாரணம், நிறைய உதாரணங்கள் இருக்கு. என் வாழ்க்கை நடந்த நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இப்போ இதுக்கு முந்தி நான் படிக்கும்போது நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த பிரபஞ்சம் எப்படி நம்மள எனக்கு தெரியாமலே அதை தொடர்பு கொண்டு என்னை இன்ட்யூட் பண்ணிச்சுன்னு நான் சொல்ல வரேன் பாருங்களேன். அப்போ ஒரு ஒரு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் எழுதிக்கிட்டு இருக்கோம். அந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது அது போஸ்டிங்னு வச்சுங்களேன் போஸ்டிங்னு வச்சுங்களேன். அப்படிங்கிறப்போ நான் முந்தையே போயிடுறோம். போகும்போது நாலஞ்சு பேர் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க, எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட் ஆகும்போது பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்கவுங்க விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். ஷேர் பண்ணிக்கும் போது எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறோம். இல்லை கேட்கப்பட்ட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனால் அவங்க நிறைய கொஸ்டின் கேட்கல, கேட்டது ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். அந்த ரெண்டு கொஸ்டின்ல ஒன்று வந்து பெரிய கொஸ்டின், இதுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணாலே போதும், you are selected அப்படிங்கிற விஷயங்கள் வருது. ரெண்டாவது கொஸ்டின் காமனாக உள்ள கொஸ்டின். காமனாக உள்ள கொஸ்டின் எல்லாருமே அவங்கவுங்க எண்ணங்களை பற்றி எழுதிடுவாங்க, என்னென்ன தோணுங்கிறது எழுதிடுவாங்க. ஆனால் முதல்ல கேட்ட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி போகிற கொஸ்டின், நம்மளை வந்து சரியா தவறான்னு நம்மளை டிசைட் பண்ண முடியாமல் இருக்கிற கொஸ்டின். அப்போ நம்மளுக்கு பெரிய அந்த அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து யாருமே நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கல, கண்காணிச்சுக்கிட்டு இல்லை. இங்கே தான் பெரிய விஷயம். அப்போ நீங்க கண்காணிச்சுக்கிட்டு இல்லைங்கிற காரணத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஆளுங்களை பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இப்படிதான் பண்ணுமோ. நான் இப்போ நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ங்கிறதுனால அந்த இன்ஜினியரிங் பத்தி மிகப்பெரிய ஒரு விஷயங்கள். ஒரே ஒரு கட்டு தான், லெஃப்ட்ல போட்டா வேற மாதிரி போயிடும், ரைட்ல போட்டா நீங்க பாஸ் ஆயிடலாம். ரைட் லெஃப்டா ரைட்டான்னு தெரியல, இடது பக்கமா வலது பக்கமா எதை நீங்க பிரிக்கணுங்கிறது தெரியல. அதுதான் உண்மையில் உண்மை. அப்படிங்கிறப்போ ஆஹ் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்த நாலஞ்சு நபர்கள் அவங்க என்ன பண்றாங்க, போட்டுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே ஒவ்வொரு விஷயம் போட்டிருக்காங்க. எல்லாருமே எப்படி போடுறது, இப்படி போடுறது, இப்படித்தானே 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 சரியா வரும் அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது அந்த சலசலன்னு சவுண்டு, அந்த சவுண்டை கூட யாருமே கண்டுக்கல. அப்போ ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிங்கிறப்போ நான் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கேன். என்ன தோணுச்சுன்னு தெரியல, நான் அதை பார்த்த உடனே கடகடன்னு எனக்கு தோன்றத நான் போட ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் நான் அதுக்குள்ள வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தா எல்லாருமே வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை நம்ம முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணா ஒரு மணி நேரத்துல அந்த விஷயங்களை நான் முடிச்சிடுறேன். முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கும்போது நான் போட்டதுக்கும் அவங்க போட்டதுக்கும் அந்த வித்தியாசம் இருக்கு. எல்லாருமே தப்பா போட்ட தப்பா போட்ட, நான் நீ இதை மாத்தி போடணும் மாத்தி போடணும், இது இல்லை ஏன் சார் இப்படி பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்கிற விஷயங்கள் கேட்குறாங்க. எனக்கு வந்து ஒன்றும் புரியல, இதுக்கு மேல எப்படி நம்ம மைண்டு கொண்டு போக முடியும். எனக்கு என்ன தோணுச்சோ நான் டீப்பா திங்க் பண்ணேன். திங்க் பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது சரின்னு எனக்கு பட்டுச்சு, சரின்னு பட்டதை போட்டேன். ஆனா அதுக்கப்புறம் நேரங்கள் இருந்தா கூட அதை நான் மாத்தல. ஓகே, நம்மளுக்கு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இதுக்கு மாற்ற முடியாது அப்படின்ட்டு வந்துட்டேன். வெளியில வந்துட்டேன். வெளியில வந்துட்டு எல்லாம் முடிஞ்சாச்சு. ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. நம்ப மாட்டீங்க, நம்ப மாட்டீங்க, அது ரிசல்ட்ல வந்து மூணு பேர் தான் பாஸ். அந்த மூணு பேர்ல ஒரு ஆள் நான், புரியுதுங்களா? அதுவும் டாப் கிளாஸ் மார்க் வாங்கிட்டு நான் பாஸ் பண்ணிட்டு வர்றேன். நான் போட்டதும் பர்ஃபெக்டா சரியா இருந்திருக்கு. மிச்சம் ரெண்டு பேரும் அது ஒற்றி போட்டிருக்காங்க, அவங்களும் பாஸ் பண்ணிட்டாங்க. நினைச்சு பாருங்க, இது எப்படி இந்த பிரபஞ்சம் பண்ணுச்சு நினைச்சு பாருங்க ஐயா. அப்போ உங்க எண்ண இலைகளை சுத்தமா வச்சுக்கிட்டு வெளியில உள்ள அழுக்குகளை நீங்க வாங்கி போட்டாலும் நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால நான் இப்போ எக்ஸாம் அந்த அந்த ஹாலுக்குள்ள போகும்போது, அந்த டெஸ்ட் ஹாலுக்குள்ள போகும்போது எதை பத்தி நான் சிந்தனை பண்ணல. இந்த எது சொன்னாலும் அதை வாங்கி இந்த காலில் போட்டு இந்த காலில் போட்டேன், அப்படி த- தள்ளிக்கிட்டே இருந்தேன். இதை பத்தி நான் திங்க் பண்ணல. என்னோட எண்ணங்கள் பூரா என்ன எப்படி இருந்துச்சுன்னா, நான் how to win, how to win, how to win, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி அதுல இருந்து கொண்டு வருது, நம்ம அது மட்டும் தான் நான் பார்த்தேன். அப்போ அந்த எண்ணங்கள் அதை பத்தியே இருந்ததுனால இந்த பிரபஞ்சம் எனக்கு வெற்றி பெறறதுக்குள்ள வழியை காமிச்சிருச்சு, எனக்கு விட்டு கொடுத்துருச்சு. பிரபஞ்சம் எனக்கு விட்டு கொடுத்துருச்சு. விட்டு கொடுத்ததை நான் வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டேன். புரியுதுங்களா? நான் இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றோமோ அது நடக்குங்கிறது. அப்ப எண்ணங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம். அதனால பிரபஞ்சம் நீங்க ஒருநிலைப்பாடா ஒரே எண்ணத்தோட நீங்க அதே சிந்தனையோட இருந்துட்டு அதை நீங்க நினைக்கும் போது, மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான விஷயங்களை பிரபஞ்சம் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பது மறுக்க மறக்க முடியாத உண்மை. ஆகவே வரும் பதிவுகளில் நிறைய பேச போகிறோம், நிறைய விஷயங்கள் பேச போகிறோம், நிறைய அனுபவங்கள். அத்தனை அனுபவங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையும், படிப்பனையாக அமையும். நான் பெற்ற இன்பம் எல்லாம் வையகம் பெற வேண்டும் என்பதற்காக நான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை தூரம் யாரெல்லாம் படித்திருந்தாலும் சரி, நம்முடைய சேனல் பேரை சீக்ரெட்னு வச்சிருக்கேன். நான் அப்போ நான் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம்னு நினைச்சிங்க, எல்லா புக்கையும் பார்த்துருப்போம். ஆனாலும் கூட அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டோம். எதையுமே நம்ம சிந்தனை பண்ணல. எனக்கு என்ன தோணுதோ, என்ன பிரபஞ்சம் சொல்லுதோ அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் இது வரைக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? யாரோட விஷயங்களையும் யாருடைய விஷயங்களையும் நான் வந்து கேட்கல. நான் மைண்ட்ல என்ன இன்க்ளூட் பண்ணப்படுகிறதோ அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். இது வரைக்கும் பார்த்தமைக்கு பிரபஞ்ச தோழமைகளுக்கு மிக நன்றி. அடுத்தடுத்த பதிவுகளில் நிச்சயம் கேட்க போறோம். என் கூட கை கோத்துங்க, எல்லாரும் கை கோத்துங்க, எல்லாருக்கும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணுங்கன்னு சொல்றது வந்து என் கூட இருந்துக்கிட்டே நீங்க கடைசி வரைக்கும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும். நான் வரணும், நம்ம பிரபஞ்ச டவர் கட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வரணும், நம்ம பிரபஞ்ச கோபுரத்தை பார்க்கணும், பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இவ்வளவு பெரிய சக்தி இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் மறுபடியும் மறுபடியும் போடுறேன். இதெல்லாம் போடக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனாலும் போடுறேன், உங்கள்கிட்ட சொல்றேன். அதனால எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே பிரபஞ்ச சக்திகளை பெறணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை வேண்டிக்கிட்டு வரப்போற பதிவுகளில் நிறைய விஷயங்களை பேச போறோம். அதையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.